அவங்களுக்கு ஈக்குவல் போஸ்ட்டில் இருக்கவங்கள பிடிக்கும். அதே மாதிரி அவங்களோட எம்டியை பிடிக்கும், அவங்க பார்ட்னர்ஸில் ஒரு பார்ட்னரை பிடிக்கும். இந்த மாதிரி அவங்க செலெக்ஷனே கொஞ்சம் ஹைஃபையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அவங்கள பிடிச்சிச்சு, இவங்க என்ன பண்ணுவாங்க? டைரெக்டாக போய் சொல்லுவாங்களா? கிடையாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி அவங்கள விட இவங்க திறமைசாலி அப்படின்றத காமிப்பாங்க. உண்மையாகவே தனுசு ரொம்ப திறமைசாலியாக தான் இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை பற்றின இன்பில்ட் ஒரு deep knowledge, in depth of knowledge இவங்களுக்கு இருக்கும். அப்போ ஒரு மேலோட்டமான அறிவு அப்படின்றது தனுசு கிடையாது. ஒரு ஆழ்ந்த அறிவு, எதையும் அலசி ஆராயக்கூடிய தன்மை. எதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கினாலும் அதில் வந்து பாருங்க, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது. I know better than you அப்படின்றத நான் சொல்லணும். யார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா பணிஞ்சு பேசுறது, தலை தாழ்ந்து போகிறது அதெல்லாம் கிடையாது. மிடுக்கான தன்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது ஒரு லைட்டாக தலை தூக்கம் அப்படின்னு இருக்கலாம், தலை தூக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எது பேசினாலும் ப்ரெசைஸ் டு the point, பக்காவாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அத்தாரிட்டேட்டிவான பேச்சு, ஒரு கமாண்டிங்கான பேச்சு, ஒரு வில் போன்ற வார்த்தையெல்லாம் வளைச்சி சுழிச்சு நெளிச்சு கச்சா மூச்சான்னு இப்படி சுற்றி வந்து மூக்க தொட்டுறதுலாம் கிடையாது. டைரெக்டாக சொல்கிறேன், ஆனால் பெரிய லெவலில் உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன். ஆனால் அட் the same time ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவேன், நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவேன். இதுதான் தனுசு. அப்போ இன்பில்ட்டாகவே இவங்களோட கேரக்டர்லாம் பார்த்து இவங்க அவங்க முன்னாடி அவங்களோட கேரக்டர் நிறைய மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு கொடு இருக்கக்கூடிய ப்ளஸ் எல்லாம் அவங்க முன்னாடி காமிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னு இவங்களுக்கு இருக்க மைனஸை பெருசாக அவங்க காமிக்கவே மாட்டாங்க. மைனஸ் என்ன யார்கிட்டயுமே வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க தனுசு. ஓகேங்களா? அப்போ மேக்ஸிமம் வந்து நீ என்ன சொன்னாலும் ஓகே, நான் காலில் விழுறேன், நான் சரி நான் சரின்னு சொல்லிக்கிறேன், நீ சொன்னால் சரி, நான் அதுக்கு மேலே யோசிக்க மாட்டேன் அப்படின்னு தனுசு பேசாது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து இவங்க இப்போ ஒரு ஒரு சாஃப்ட்வேர் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறாரு. அந்த சாஃப்ட்வேர் பர்சனில் இவருக்கு ஹையர் போஸ்ட்டில் இருக்க ஒரு டீம் மேனேஜர் அந்த லேடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீம் மேனேஜரை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இவங்க பல டெக்னிக்ஸான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இவங்க பண்ணுறாங்க அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? வழியவே மாட்டாங்க, எப்பயுமே கெத்தாவே இருப்பாங்க, மிடுக்காவே இருப்பாங்க. அட் the same time இவங்களோட நிறைய ப்ளஸ் அவங்க முன்னாடி காமிச்சு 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 ஒரு ஸ்டேஜில் அவங்க இவங்களோட பெரிய அட்மைரராக மாறிடுவாங்க. அட்மைராக மாறி அவங்க வந்து நம்ம why can't we spend some time அப்படின்னு அந்த அம்மாவே கேட்கும், அந்த லேடியே கேட்கும். நம்ம ஏன் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் கொஞ்சம் வெளியே போகக்கூடாது, நம்ம ஒரு டீம் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த டீம் ட்ரிப்பில் போகும்போது இவங்களும் அவங்க கிட்ட நெருங்க பழகுவாங்க, நெருங்க ட்ரை பண்ணுவாங்க, அவங்களும் இவங்க கிட்ட நெருங்க ட்ரை பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த லேடியே வந்து சொல்லிடும், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. அப்படி சொல்லலை, அவங்க மனசுல நல்லா இவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க, எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்னா அவங்க சொல்லிடுவாங்க, அம்மா எனக்கும் என்ன உங்களை பிடிக்கும்.